எங்க தனத்தை வெளியில கொண்டு வராம நாங்க விட மாட்டோம். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமான அந்த சுதாகரை கைது பண்ணணும். நிரபராதியான எங்க தனத்தை விடுதலை செய்யணும். மகளிர் காவல் நிலைய போலீஸ்காரங்க பெண்களுக்கு எதிராக இப்படி நடக்கக்கூடாது. இது எல்லாம் அந்த சுதாகரோட வேலை தான். இதெல்லாம் நடக்கிற வரைக்கும் நாங்க இந்த போராட்டத்திலிருந்து பின்வாங்க மாட்டோம். தனத்தை விடுதலை பண்ணணும், இதுதான் எங்களோட கோரிக்கை.
மேடம், இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கான்ஸ்டபிள், இவங்க யாரையும் உள்ள விடாதீங்க.
விடுதலை செய், விடுதலை செய், தனத்தை விடுதலை செய், தனத்தை விடுதலை செய், தனத்தை விடுதலை செய்,
மேடம் மேடம் சொல்லிட்டு போங்க மேடம். மேடம் மேடம்
தனத்தை விடுதலை செய்.
ஒழிக ஒழிக
ஒழிக ஒழிக.
சுதாகர், தனத்தை விடுதலை செய், ஒழிக ஒழிக.
விடுதலை செய், விடுதலை செய்.
கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப
என்ன மாப்ள, ரொம்ப ஹாப்பியா இருக்க போல இருக்கு.
உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா.
இல்ல மச்சான், ராஜா மாதிரி இருந்த என்ன சஸ்பெண்ட் ஆக வச்சு ஜெயில தூக்கி போட்டு ஆப்பு வச்சார்ல, <laughs> அதுக்கு வட்டி முதலுமா சேர்த்து கொடுத்தேன் பாரு. அங்கதான் நிக்கிறான் அந்த சுதாகர். இனிமே அவன் இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கவே முடியாது, ஜெயில இருந்து வெளியவும் வர முடியாது. அப்படியே வந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்க எல்லாரும் போதை மருந்து விற்கிறவ தானே, அவளை காரி துப்பி அசிங்கப்படுத்தி அவளை இந்த வாழ்க்கையே வேண்டான்னு தூக்குல தொங்க வச்சிருவாங்க. அவளால் இனிமே நிம்மதியா வாழ முடியாது. <laughs> ம், யாரு மச்சான் இந்த நேரத்துல?
அது ஒன்றும் இல்லை மாப்ள, சிகரெட் வாங்க சொன்னல, நம்ம பையனாக தான் இருக்கும். கமேன், சிகரெட் வாங்கினேடா?
ஆ வாங்கிட்டேண்ணே.
இங்கே வை.
அண்ணே, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்னடா?
எல்லா ஆட்டோக்கார பொம்பளையும் ஒன்றா சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி உட்காந்து ஐயாவுக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்கண்ணே.
போராட்டம் நடத்துறாங்களா? யாருக்கு எதிரா?
உங்களுக்கு எதிராக தான் ஐயா.
யாருன்னு சொன்ன?
ஆட்டோக்கார பொம்பளைங்கன்னு சொல்லிட்டு நியூஸில் சொல்கிறாங்க ஐயா.
நியூஸ்ல சொன்னாங்களா?
ஆமாங்க ஐயா. தனங்கிறவங்க தப்பே பண்ணல, நீங்கள் தான் ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவங்கள பழி வாங்கணும்னு வீணா அவங்க மேலே பழியை போட்டு அரெஸ்ட் பண்ண வச்சிங்கன்னு சொல்கிறாங்க.
சரி நீ போ.
சரிங்கண்ணே.
விடுதலை செய், விடுதலை செய், தனத்தை விடுதலை செய், ஒழிக ஒழிக. விடுதலை செய், விடுதலை செய், தனத்தை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், தனத்தை விடுதலை செய், ஒழிக ஒழிக.
என்ன மாப்ள, இவங்க என்ன இப்படி போராட்டத்தில் இறங்கிட்டாங்க?
இப்போ என்ன பண்றது?
இந்த போராட்டத்தில் கலந்துகிட்டு இருக்க ஒவ்வொருத்தையும் என் மேல கை வச்சவளுக்கு தான் விட மாட்டேன், விடவே மாட்டேன். என் மேல கை வச்சு என் வேலை போறதுக்கு காரணமா இருந்த அந்த Dhanam மட்டும் இல்ல, இவளுக யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். அதிகாரத்தில் இருக்கிறவங்க மேல கை வச்சா என்ன ஆகுங்கிறது இவளுகளுக்கெல்லாம் தெரியணும். இவளுக ஒவ்வொருத்தையும் என்ன கதி ஆவறாளுங்கன்றத நீ பாரு மச்சான். இவளுக எல்லாத்தையும் நான் பழிக்கு பழி வாங்கல, நான் சுதாகர் இல்ல.
இப்போ என்ன மாப்பிள்ள செய்ய போற?
அந்த Dhanam இவளுக்கு கூட சேர்ந்து தானே என்ன ஜெயிலுக்கு அமிச்சா. இவளுக எல்லாரையுமே அந்த Dhanam இருக்கிற இடத்துக்கு மொத்தமா அனுப்பிச்சு வச்சிடலாம்.
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய், தனத்தை விடுதலை செய்.
தனத்தை விடுதலை செய், ஒழிக ஒழிக, விடுதலை செய், விடுதலை செய், தனத்தை விடுதலை செய்.
மாரியக்கா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்க்கா.
சொல்லுங்க தம்பி. கொஞ்சம் இருங்க தம்பி. நந்தினி, நீங்க பாத்துக்கோங்க, நான் வரேன்.
அக்கா. சரிக்கா, நீங்க போங்க. ஒழிக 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 ஒழிக, தனத்தை விடுதலை செய், தனத்தை விடுதலை
தம்பி சொல்லுங்க தம்பி.
அக்கா, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலக்கா. வீட்ல எல்லாரும் தனாக்காவை நினைச்சு அழுதுகிட்டே இருக்காங்கக்கா. ஷாலினி என்கிட்ட வந்து அண்ணிய வெளியே விடுறதுக்கு வாய்ப்பே இல்லையா, நீங்க ஏதாச்சும் பண்ணுங்க மாமா, நீங்க ஏதாச்சும் பண்ணுங்க மாமான்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. ஆனா எனக்கு என்ன செய்யறதுனே புரியலக்கா. ஜட்ஜி வீட்டுக்கு கூட்டிட்டு போய் பதினஞ்சு நாள் ரிமாண்டுன்னு போட்டதுக்கு அப்புறம் நாம என்னக்கா செய்ய முடியும்? ஜட்ஜு நினைச்சாதானே அதை மாத்த முடியும். நம்மள மாதிரி சாதாரண ஆளுங்க சொன்னா ஜட்ஜிங்க கேட்பாங்களாக்கா?
ம்
சிஸ்டர் எப்படிதான் இந்த மாதிரி ஒரு விஷயத்துல மாட்டினாங்களோ எனக்கு தெரியலக்கா.
தம்பி, இது எல்லாமே சூழ்ச்சி தம்பி. ஆமா தம்பி, இது எல்லாமே அந்த ஆர்டிஓ ஆபீசர் சுதாகரோட சூழ்ச்சி தம்பி.
அவனா? என்னக்கா சொல்றீங்க?
ஆமா தம்பி, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, Dhanam லைசன்ஸ் வாங்கின விஷயத்துல ஒரு ஆர்டிஓ ஆபீசரை புடிச்சு கொடுத்தோம்ல?
ஆமாக்கா, ஹோட்டல் ரூமுக்குள்ள வச்சு அவனை புடிச்சு கொடுத்து உங்க எல்லாருக்கும் பெரிய பேர்லாம் கூட கிடைச்சது.
ஆ ஆ
டிவில எல்லாம் கூட போட்டாங்களேக்கா.
ஆமா தம்பி, அவனே தான் தம்பி.
அவன் இப்ப ஜாமீன்ல வெளியில வந்திருக்கான் போல இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவன் தான் தனத்துக்கு எதிராக செயல்பட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான். இது எல்லாமே அவனோட சூழ்ச்சி தான் தம்பி. அவன் தனக்கு இருக்கிற அதிகார பலத்தை வச்சு தனத்தை அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டிருக்கான். இது எங்களால உறுதியா சொல்ல முடியும் தம்பி. நேத்து கூட அவனும் அந்த இன்ஸ்பெக்டரும் உள்ள சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்ததை நாங்க பார்த்தோம் தம்பி.
அக்கா, நான் கூட இன்ஸ்பெக்டருங்கெல்லாம் நேர்மையா வேலை பார்க்கறாங்கன்னு நினைச்சு பொறுமையா போலான்னு கூட நினைச்சேன்க்கா. இவங்கள
தம்பி
அக்கா விடுங்க, அவங்கள சும்மா விடக்கூடாது.
விடுதலை செய், விடுதலை செய், தனத்தை விடுதலை செய்.
தம்பி
கைது செய், கைது செய்,
தம்பி, நான் சொல்றதை கேளுங்க.
தள்ளுங்க மேடம், தள்ளுங்க, தள்ளுங்க மேடம், தள்ளுங்க.
சுதாகரை கைது செய், கைது செய், கைது செய், சுதாகரை கைது செய். ஒழிக ஒழிக.
அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீங்க கவலையே படாதீங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். சரி வச்சிடுறேன்.
மேடம், இவர் யாரு, எதுக்குள்ள போறீங்கன்னு கேக்குறேன். எங்களை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு வந்துட்டாரு மேடம்.
டேய், யார்ரா நீ? எதுக்குடா உள்ள வந்திருக்க? என்ன விஷயம்?
உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லல்ல. தனலட்சுமி அக்கா எவ்வளவு நல்லவங்க தெரியுமா? அவங்க கேரக்டர் எவ்வளவு சுத்த தங்கம் தெரியுமா? அவங்கள மாதிரி ஒரு பொண்ணை இந்த உலகத்துல பார்க்கவே முடியாது. அப்படி இருக்கிறப்போ நீங்க அந்த ஆர்டிஓ சுதாகரோட சேர்ந்து எங்க அக்கா போதை மருந்து கடத்துனாங்க அது இதுன்னு பொய் கேஸ் போட்டிருக்கீங்க. நான் சும்மா விட மாட்டேன் மேடம், நான் சும்மாவே விட மாட்டேன். உங்களுக்கு மேல இருக்கிற எல்லா உயர் அதிகாரிகிட்டையும் போய் உங்களை பத்தி சொல்லி எங்க அக்காவை நான் வெளியில கொண்டு வரல.
ஏன் முன்னாடி வந்துட்டு சவுண்ட் கொடுத்துட்டு இருக்க? அரெஸ்ட் பண்ணது உங்க அக்கான்னு சொன்னியே, உனக்கு பதில் சொல்லணும்னு பொறுமையா போயிட்டு இருந்தா என்னையே வந்து அத பண்ண இத பண்ணேன்னு என் ஸ்டேஷனுக்குள்ளேயே வந்து நீ என்னையே சவுண்ட் விடுறியா? கொன்றுவேன் ராஸ்கல். என்னடா முறைக்கிற? போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போலீஸே முறைக்கிறியா? போடா உள்ள, போடா உள்ள.